வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ ஒரு ஸ்வீட் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. சேமியா ரவையில் சேமியாவில் கேசரி பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அது எப்படின்றது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சேமியாவில் கேசரி எப்படி பண்ணுறதுன்ற நான் காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிளும் கூட, நாலே பொருளை வச்சு ஒரு சுவையான ஒரு கேசரி பண்ணிடலாம். கேசரி சேமியா கேசரி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பாட்டி இது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். பாட்டி இது உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக பேச்சுலர் கூட செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ர ரவையை விட சேமியாவில் செய்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி இப்போ எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூ ஸ்பூனில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம் முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு. ஒரு பத்து முந்திரி பருப்பு ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப்பு பால் ஊற்றுறேன். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. அப்படியே ஸ்டவ் ஸ்டவ் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா மேலே புகை வரும். பாட்டி அப்படி தான் ஸ்டவ் நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டேன். நல்லா திக்கான பால் ஊற்றிக்கோங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். அதே டம்ளரில் ஒரு டம்ளரு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். பால் பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு, நல்லா பொங்கி வந்துருச்சு பால். பாலும் தண்ணியும். இப்போ வந்து சேமியாவை போட்டுக்கலாம். வறுத்த சேமியா, கடையில் க வறுத்த சேமியா கேட்டிங்கன்னா கிடைக்கும். நான் வறுத்த சேமியா தான் போடுறேன். ஒன்றரை கப்பு, முதல்ல ஒரு கப்பு போட்டோம் பார்த்தீங்களா, இப்போ வந்து ஒரு அரை கப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா வேகட்டும். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுடலாம், வேகட்டும். பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு கல் மூடி வச்சிடலாம். அது வேகட்டும். ஸ்டவ் ஸ்லோவாக வைங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். சர்க்கரை அப்புறம் போடலாம். நல்லா சேமியா வெந்த அப்புறம் தான் சர்க்கரை போடணும். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும்.
ம் பாருங்க, ஊற்றின பாலெல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த டைம் சர்க்கரை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஊற்றின பாலெல்லாம் அதில் இருக்கக்கூடாது, வத்திரணும். சுறுசுறுன்னு சத்தம் கேட்கணும். நம்ம உப்புமா செய்யும்போது எப்படி சத்தம் கேட்கும், அந்த மாதிரி சத்தம் கேட்கணும். கேட்ட அப்புறம் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். ஆனால் கவனமாக பார்க்கணும், அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. பார்த்திங்கன்னா தண்ணி சுத்தமாக இல்லை. இந்த டைம் சர்க்கரை போட்டுக்கணும். சர்க்கரை பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பில், நீங்கள் வேணால் நிறச்சி போடுறாதான் நிறச்சி போட்டுக்கோங்க. நான் தலை தட்டி தான் போடுறேன் ஒரு கப்பு. எனக்கு ஸ்வீட் அதிகமாக வேண்டாம், அதனால் கொஞ்சம் தலை தட்டி போட்டுக்கிறேன். நீங்கள் இன்னும் ஸ்வீட் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றே கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் ஒரு கப்பு சர்க்கரை நிறைய போடாமல் தலை தட்டி தான் போட்டிருக்கேன். அது இரநூறு கிராம் சர்க்கரை இருக்கும். ஒன்றரை கப்பு சேமியா, ரெண்டு ரெண்டு கப்பு ரெண்டு கிளாஸ் பால், தலை தட்டி ஒரு கப்பு வந்து சர்க்கரை. நெய் இனிமேல் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இதாக வேகட்டும், அப்புறம் நெய் ஊற்றிக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கணும். அடி பிடிச்சிட்டா நல்லா இருக்காது, டேஸ்ட் மாறிடும். ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த சேமியா கேசரி. கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். பக்கத்துலேயே தான் இருக்கணும், போகக்கூடாது. இதை விட்டுட்டு இப்போ சர்க்கரை கரைஞ்சிருக்கோம், பார்க்கலாம். போட்ட சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் பார்த்திங்கன்னா ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். இதுக்கு நெய் நிறையா தேவைப்படாது இந்த சேமியா கேசரிக்கு. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒவ்வொரு செகண்டில் திறந்து பார்த்துடணும். நீங்கள் மூடி வச்சிங்கனாக்கா இனிமேல் மூடாதீங்க. இது கூட என்ன பண்ணலாம், ஜாதிக்காயும் ஏலக்காயும் பாட்டி நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஸ்வீட்டுக்கெல்லாம் போடுறதுக்கு போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஜாதிக்காயும் ஏலக்காயும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். டீஸ்பூன் ஒரு சின்ன இந்த டீஸ்பூனில், அதுக்குன்னு பெரிய டீஸ்பூனில் போட்டுறாதீங்க. இந்த பாருங்க, இதில் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ரொம்ப இதெல்லாம் போட்டிங்கன்னா கசப்பு கொடுத்துரும். கரெக்டாக போடணும்.
நம்ம சர்க்கரை போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா இலகிரும். சேமியா கேசரி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் லீவு தான், லீவில் இருப்பாங்க குழந்தைங்கள்லாம், அவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. அவங்க டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சேமியா கேசரியெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இன்னும் எடுத்து வச்சுருக்கிற நெய் ஊற்றிடலாம். உங்களுக்கு நெய் நிறையா தேவைப்பட்டால் நிறையா ஊற்றிக்கோங்க. திகட்டும், நிறையா ஊற்றினோம்னா சாப்பிடும்போது திகட்டும். அதனால் பாட்டி ரெண்டரை டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன், போதும். நெய் ஸ்வீட்டில் நிறையா நீங்கள் ஸ்வீட் நெய் போட்டு பழக்கம் இருந்தால் போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் குங்குமப்பூ போடுறா இருந்தால் கூட போடலாம். இந்த ரோஸ்டடு சேமியான்றதுனால குங்குமப்பூ போட்டால் உங்களுக்கு அந்த கலர் தெரியாது. வெள்ளை சேமியா நீங்கள் போட்டு கேசரி பண்ணுறீங்கன்னா குங்குமப்பூ போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், நல்லா வாசனை நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு சேமியா கேசரி. இது போட்டுக்கலாம் முந்திரி பருப்பு. பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பாட்டி இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னும் ஆறிட்டா பாருங்கள், பொழு பொழுன்னு இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஆறிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பூ மாதிரி அப்படியே உதிர்ந்து உதிர்ந்து வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் எடுத்து அந்த கிண்ணத்துலேயே நான் போட்டுக்கிறேன். பொழு பொழுன்னு பாருங்கள், கரண்டியில் அவ்வளோ அழகாக வருது. பார்த்திங்கன்னா அழகான சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பாட்டி சொன்ன அளவெல்லாம் பார்த்துட்டு செஞ்சு பார்த்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ சம்மர் லீவில் குழந்தைங்களுக்கு கொடுங்க, செஞ்சு கொடுங்க. நான் ஒன்று ஒன்றா பாட்டி வெயிலில் நின்று சமைக்க முடியறதில்ல, இருந்தாலும் நான் ஒன்று ஒன்றா குழந்தைங்களுக்காக ஒரு ஒரு ஸ்வீட் பாட்டி செஞ்சு காமிக்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நல்லா பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நாலே பொருளை வச்சு அழகான சுவையான ஒரு சேமியா கேசரி செஞ்சிடலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.